ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஜனவரி இருபத்தி எட்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை. நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு முக்தி, வீடு பேறு. நதிகள் எல்லாம் கடலை தேடி ஓடி அதனுடன் சங்கமிக்க விழைவது போல் எல்லா உயிர்களும் இறைவனுடன் ஒன்றரக் கலந்து வீடு பேறு அடைய விரும்புகின்றன. இதையே மோட்சம் அல்லது வீடு பேறு என்கிறோம். ஏன் வீடு பேறு அடைய விரும்புகிறான் மனிதன்? மோட்சம் அடைந்தால் சொர்க்கத்திற்கு போகலாம் என்றும், அங்கு துன்பமில்லை, இறப்பில்லை என்றும், எப்பொழுதும் சகல வசதிகளுடன் ஊர்வசி, மேனகா போன்ற நடன மங்கையர்களுடன் சந்தோஷமாக இருக்கலாம் என்றும் நமக்கு காலம் காலமாக தவறாக சொல்லப்பட்டு வந்துள்ளது. சொர்க்கம், நரகம் என்பது ஏதோ அந்தரத்தில் இருக்கும் ஒரு இடம் அல்ல. நம் ஒவ்வொருவர் உள்ளும் உள்ள உணர்வு நிலையே அது. நமக்கு வெளியில் இருப்பதல்ல சொர்க்கமும் நரகமும். ஒரு நாட்டின் முதன்மை தளபதி ஒரு ஞான குருவை சந்திக்கச் சென்றார். குருவை வணங்கிவிட்டு, சுவாமி, சொர்க்கம் நரகம் என்றால் என்ன என்று கேட்டார். நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று குரு கேட்டார். நான் ஒரு வாட் நான் ஒரு நாட்டின் தளபதி என்று பதிலளித்தார் தளபதி. உங்களை பார்த்தால் அப்படி தெரியவில்லையே, ஏதோ கசாப்பு கடைக்காரன் போலல்லவா தோன்றுகிறது என்றார் குரு. தளபதிக்கு கோபம் வந்துவிட்டது. இருப்பினும் அதை அடக்கி கொண்டு, நான் ஒரு படைத்தளபதி என்று திரும்பவும் அழுத்திச் சொன்னான். குரு கேட்டார், அது சரி, சாப்பாட்டுக்கு என்ன செய்கிறாய்? கோபத்தின் உச்சிக்கே சென்ற தளபதி குருவை கொல்வதற்காக தன் வாளை உருவினான். நீங்கள் இப்போது நரகத்தின் வாயிலில் நிற்கிறீர்கள் என்று குரு அமைதியாகச் சொன்னார். தளபதி புத்திசாலி. தன் கோபத்தால் புத்தி கெட்டதை உணர்ந்து வாளை உறைக்குள் போட்டுவிட்டு தன்னை மன்னிக்கும்படி குருவை வேண்டினான். குரு மறுபடியும் கூறி கூறினார், இப்போது நீங்கள் சொர்க்கத்தின் வாயிலில் நிற்கிறீர்கள் என்று.
சொர்க்கமும் நரகமும் எங்கோ வெளியில் இல்லை, ஒவ்வொரு மனிதர் உள்ளும் உள்ளது. மனிதனே தன் செயலால் அதை உருவாக்குகிறான். பகவான் ரமணர் அகந்தையின் அழிவே முக்தி, மோட்சம் எல்லாம் என்று உபதேசிக்கிறார். உருவம் அருவம் அருவுருவம் மூன்றாம் முக்தி எனில் உரைப்பன் யான், உருவம் அருவம் அருவுருவம் ஆயும் அகந்தை உரு அழிதல் முக்தி உணர். எது முக்தி தரும் என்றால் உருவ வழிபாடு, அருவ வழிபாடு, அருவுருவ வழிபாடு ஆகிய எவையும் முக்தி அளிக்காது. இவற்றை பற்றி கொண்டு ஆராயும் அகந்தை உருவம் அழிந்தால் முக்தி சித்திக்கும் என உபதேசிக்கிறார் பகவான். அகந்தை தன்னை யார் என்று விசாரித்து அதன் உருவம் ஆத்மாவில் மறைவதே முக்தி என்கிறார். நாம் நம்மை பற்றியும் உலகத்தை பற்றியும் கட்டமைத்துள்ள மனபிம்பமே மென்டல் இமேஜ் அகந்தை, அகங்காரம் எல்லாம். அகந்தை தன் பிம்பத்தையே புறத்தில் பார்க்கிறது. புறப்பொருட்கள் எதுவாக இருந்தாலும் எப்படி இருந்தாலும் அது பொருட்டல்ல. அது பற்றி ஆயும் அகந்தை தன்னை யார் என்று ஆத்ம விசாரம் செய்ய வேண்டும். அதுவே முக்திக்கு வழிவகுக்கும். நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள் இருக்கையிலே என்று பாடுவார் வள்ளலார். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.